பாருங்க பாருங்க, அந்த மூலையில் பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது, மீன் குத்தி பறவை இருக்குது, கொக்கு இருக்குது. மூணும் ஒரு இடத்துல, ப்ளஸ் பன்னி நாலும் ஒரு இடத்துல இருந்ததுங்க. அதிசயமாக இருந்தது. உங்களுக்கு தெரியுது என்னன்னு தெரியல, ஜூம் பண்ணுறாருங்க. இந்த வெள்ளை கலரில் தெரியுது உங்களுக்கு? கொக்கு இருக்கா? அட கொக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் கீழே மீன் குத்தி பறவை, அப்புறம் ஒரு மயில் கீழே அடியில் இருக்குது. அப்புறம் அந்த பன்னியாரை பார்த்தோம். இந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க வாதம். இன்னொரு விடயம், வாழ்க்கையிலே முதன்முறையாக இயற்கையான, இது வந்து நோனி மரம், இயற்கையான, இங்கே பாருங்கள் அதிசயத்தை. பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குல்ல. இது ஒரு வகையான அவரைக்காய். இது நான் விளையாட்டாக போன முறை ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஆமாம் போட்டேங்க. இயற்கை நம்மளுக்கு திருப்பி கொடுக்குது பாருங்கள். ஐயோ, இந்த அனுபவத்தை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. 100% இயற்கையாக காய்த்த அவரைக்காய். இது ஒரு விதமான அவரைக்காய். இதோட பிஞ்சுகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. சூப்பர்ல, என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வாழ்க்கையை விட்டுட்டு தான் நம்ம கண்ட இடத்துக்கு போயிருக்கோம். இன்னும் எங்கெங்கே காய்ச்சிருக்குன்னு தெரியல, பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு பறிப்போம் பறிப்போம். இந்த இடம் கொஞ்சம் மேலே ஸ்லாப் இருக்குல்ல, சன்ஷேடு வீட்டுக்கு ஏற்றாப்புல, அந்த இடத்துல இருந்து பறிக்கிறேன். கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும், ஏன்னா பாசிகள் இருக்குது. செல்லக்குட்டிங்களை வரிசையாக படுக்க வச்சிடலாங்க. பாருங்க, அருமையாக இருக்குல்ல. இதுதாங்க இயற்கை வாழ்வியல். ஆனால் பூச்சிலாம் வர இருக்கும், ஏன்னா இயற்கைக்கு போக தான் நம்மளுக்கு. அதனால் இங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல பூச்சி இருக்குது பாருங்க, பூச்சி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இயற்கைக்கு போக தான் நம்மளுக்கு. இப்போ தனியாக வச்சுருவோம். அதாவது ஏன் பூச்சி இருக்குன்னா, அதுக்கு தெரியும் இந்த அவரை செடியில் கொடியில் பூச்சி மருந்து அடிக்கலைன்னு. அதனால் 100% அது சேஃப், சாப்பிடுவதற்கு உகந்ததுன்னு அதுக்கு தெரியும். அதனால் அது கொஞ்சம் சாப்பிடுது, அது குடும்பத்தை அது பார்த்துக்குது. இதுதாங்க இயற்கை. எந்த ஒரு காய்கறி வாங்கும்போது அதில் பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. பாருங்கள், பாருங்கள், அது சாப்பிட்றது பார்த்திங்கன்னா 4ல் ஒரு பகுதி இல்லை 10ல் ஒரு பகுதி தான் பூச்சி சாப்பிடும். அது சாப்பிட்டு போட்டோம். இதெல்லாம் நமக்கானது. எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? ஜூமில் இருக்குது. மரங்கடி இருக்குது பாரு, மேலேருந்து பாரு. இந்த முருங்கைக்கீரை நல்ல முருங்கைக்கீரைங்க. தண்ணி வந்து தேங்கி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணணும். அது குச்சி இருக்க பாருங்கள், பார்த்துக்கோங்க. வேறு எங்கே இருக்குது? அப்படியே பாரு, சாச்சி காமிக்கிறேன். கீழே அந்த கீழே மரத்துலேயும் இருக்குது, முருங்கை மரத்துலேயும். இதெல்லாம் எப்படி பறிக்கிறது? மேலெல்லாம் போயிருக்கு கொடி.
அதுக்கு பந்தல் போடணும்.
அடடானா அருமையான இது. இதுக்கு தண்ணி ஊற்றல, ஒன்றும் ஊற்றல, அது பாட்டு சட சட சடன்னு வளர்ந்தது, வளர்ந்து நிற்குது அது. இப்போ இதுக்கு ஒரு குச்சி வேணுமே, குச்சி இருக்கா பாரு, இல்லையா? இன்னொரு அடுத்த ரவுண்டு ஒரு 2-3 வாரம் இல்லை ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரவுண்டு பூ பூத்துருக்கு நிறையா. அருமையான காய்கள் அந்த இடத்துல நிறைய பூத்துருக்கு பாரு. நோனி மரமும் கொய்யாவும் முருங்கையும் சரக்கொன்றையும் வாதாமும் எல்லாம் ஒன்றோட ஒன்று பிணைஞ்சிருக்கு, ஒத்துமையாக இருக்குங்க எல்லோரும். அப்படியே மேலே போகலாம் பாருங்கள். இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி போகிறதுக்கு வழி பண்ணும் பாருங்க. தண்ணி போக இதெல்லாம் பண்ணணும். அப்பப்போ வந்து எல்லாம் வீட்டை பராமரித்தாதான் வீணாக போகாமல் இருக்கும். இந்தா அப்படி 10 மணி ஆகுதே தெரியல. இந்த மரம் எப்படி இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்குல்ல. இது மேலே ஏறி பார்த்தா தெரியும் அழகு. இங்கே பாருங்க எவ்வளோ பரப்பளவு பிடிச்சிக்கிட்டு. இது வந்து நிறைய பயோமாஸ், அந்த இலைகள்லாம் வந்து நல்ல உரமாக மாறும், நிறைய கொடுக்குன்னு மாறும். இப்போ நம்ம கொய்யா மரத்தை பாருங்கள், அது மேலேயும் நிறைய அவரைக்காய் காய்ச்சிருக்கு, மேலே கீழே சைட்லன்னு. இங்கே பாருங்க, இங்கே 2 காய் இருக்கா கீழே. இதுதான் ஃபஸ்ட் முதல் வருஷம் காய் கொடுக்குது. 2, அங்கே 1, 3, அங்கே 5, 7, இங்கே 2, 4 இருக்குங்க, 11. அது கீழே ஒரு நிறைய இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 காய் காய்ச்சிருக்கு. எல்லாம் சிகப்பு பிங்க் கலரில் வரக்கூடிய இதை நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ இதுதான் மேலேருந்து நம்ம வீட்டோட அழகை ரசிக்கிறது. இருங்க மேலே ஏறி பார்ப்போம்.
அம்மாடியோ, எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துருந்துறீங்களா இந்த அழகாக காமிக்கிறதுக்கு. எப்படி இருக்கு பாருங்கள், அருமையான மரம். எங்கள் அம்மாவோட நினைவாக வச்சது. அம்மா இருக்கும்போது வச்சாச்சு. இது கொய்யா எப்படி இருக்கு பாருங்கள். பிளிக்கா பிளிக்கா அது ஈபியை டிஸ்டர்ப் பண்ணுது. முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணோம். சரி, இப்போ நம்ம இறங்கிடலாம். இதுதான் நல்லது. அம்மாடியோ, இந்த சோளம் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். பா, 10-15 அடி காய்ச்சிருக்கும் போல இருக்குது. இங்கே வந்து மயில் வந்து அது போட்டிருக்கு பாருங்க, அது கழிவை முடிஞ்ச வேலை. இந்த அதுலேயும் அவரைக்காய் ஏறி இருக்குது. நிறைய மீன் வந்திருக்கு இந்த வருஷம் பாருங்கள். எல்லா வயலும் தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள் சுற்றீரம். பப்பாளி ஆண் பப்பாளி ஆகிடுச்சு. பூச்சிகளுக்கும் சில தேன் சிட்டு போன்ற சிட்டுக்குருவிகளுக்கும் பயன்படுது. இன்றைக்கி மழை ஒரு மணிக்கு வராதுன்னு நினைக்கிறேன். அதே மஞ்சளாக இருக்குது. சரி, இன்றைய காணொளி போதும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம வாழையை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
தட்டு தட்டு.
தட்டி இருக்கட்டும் இருக்கட்டும். மழை தண்ணியாக வச்சது
அது எப்படி இது?
பாருங்க. மழை தண்ணியை வச்சோம், எப்படி வந்துருக்கு பாருங்க. இதை குடித்தா அடடா. அப்பாடியோ, மழை தண்ணி எவ்வளோ சுவையாக இருக்குது. இது உனக்கு எட்டில் உனக்கு
இல்லை, எட்டுல, அதனால தான் நான் எடுத்து வந்தேன். எடுத்துருவாங்க கிட்ட மழை வரக்குள்ள.
இப்படி வரும்போது எடு. இதுதான் வீட்டோட பின்பக்கம். எப்படி இருக்கு பாருங்க. இங்கே ஒரு வாழை காய்ச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு 2 சீப்பு எடுத்துகிட்டோன்னு வச்சிங்களேன், 2-3 நாள் அது பழுத்துரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு ஓணா இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ஓணா இருக்குது பார்த்தியா? ஓணா இருக்குன்னா இங்கே பாம்பு இல்லைன்னு அர்த்தம். புரியுதா? பாம்பு இருந்ததுன்னா அது ஓடி போயிடுது, தலைதறிக்கே ஓடிடும். ஏன்னா ஒரு தடவை நேரில் கண்ணிலே பார்த்தேன், ஒரு சாரப்பாம்பு என்ன பண்ணுச்சு, இந்த ஓணானை துரத்திட்டு ஓடிச்சு பாருங்கள். மின்னல் வேகத்தை பறக்குது ரெண்டும். ஓஹோ, அப்போ இது ரெண்டுக்கும் ஆகாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன் நான். அப்போ இந்த கூட்டத்தில் ஓனா இருந்ததுன்னா பாம்பு இருப்பது அரிது, புரிந்து விட்டது. அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே பாப்பாப்புல நம்ம நரசிம்மராவ் மாரி அப்படியே ஒத்து பாப்பாப்புல.
ஆடாமல் பார்ப்போம். Discovery channel, Tamil Discovery channel பார்க்குற மாதிரி இருக்கா? ஓகே, இதை பாருங்கள். இன்றைக்கி ஒரு 2 சீப்பு எடுத்துடலாம். இதெல்லாம் 100% இயற்கையாக தானாக காய்ச்ச பழங்கள். மழை வெயில் அவ்வளோதான், நம்ம எதுவுமே பண்ணல. ஸோ இதை மாதிரி இயற்கையே சமைச்சு கொடுக்குற பொருட்களை சாப்பிட்டால் வாழ்வில் எந்த நோய் நொடியும் வராது. சோளம் காய்ச்சிருக்கு. நம்ம சாப்பிட்றதுலாம் மக்காசோளம், இது சோளம். இன்னொன்று 8 அடி 10 அடி காய்க்குது. இந்த இடத்துல ஒரு அழகாக பார்ப்போம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக போவோமா? போவோம். ஐயோ, இது வந்து பைல்ஸுக்கு மூலம் இருக்கு இல்லையா, அந்த மூல நோய் உள்ளவங்களுக்கு ஹீட்னால வர்றதுனால இன்னும் சில பிரச்சனைகள் மலச்சிக்கல்னால வரும். அதுக்கு இதை சாப்பிட்றதா மருந்துன்னு சொல்லிட்டு இதையும் காலி பண்ணுறாங்க மனுஷங்க. அது எப்படி இருக்கு பாருங்கப்பா. அதுக்குன்னு ஒரு ஓடு உருவாயிருக்கு, அதுக்கு ஒரு கழுத்து இருக்குது, உணர்கொம்புகள் இருக்குது, அதில் தான் கண் இருக்குன்னு நினைக்கிறேன் நுனியில். ஐயோ, தேடிக்கிட்டே போகுது பாருங்க. அப்படியே தொட்டு தொட்டு போகுது. அப்படியே அது கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா அட்டைப்பூச்சி, சாதா அட்டைப்பூச்சி இருக்குது. அதை அப்படியே விட்டுடலாம். இதை பார்ப்போம். ஓ, கீழே 2 இருக்குது பாருங்கள். கீழே 2 உணர்கொம்புகள் இருக்குது, அதில் 2 கண் இருக்குது. மேலே கொம்பு மாரி இருக்குது, அங்கே 2 கண்ணு மாரி இருக்குது. பா, எவ்வளோ வித்தியாசமான இதை பெருசாக பார்த்தோம்னா நம்ம டைனோசர் சைஸில் வேறு லெவலில் இருக்கும். அது தலை மேலே ஒரு பூச்சி உட்காந்துருக்கு பாருங்கள். ஐயோ, செம்ம வியூங்க அது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அடடடடடா, அருமையான காணொலி. இதை ஹை குவாலிட்டியில் ஹெட்செட் போட்டு கேட்கணும். ஒளி வாங்கி மூலமாக நம்ம பார்க்கும்போது இன்னும் அருமையாக இருக்கும். அடடடடடா. ஓ, நம்ம பார்த்தது அதுவா? அப்போ இதுக்கு மேலே இது என்ன இருக்குது? இதுதான் நம்ம காமிக்கணும். அங்கே இருக்கு பாருங்க. இதான், இதுவும் அட்டை தான். இது எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே கீழே போவோம். ஓகே, பாய். அதுக்கு ஒரு வால் வேறு இருக்குது பாருங்க.
ஐயோ, செம்ம க்ளோஸ் வியூ. பாடி செம்மையாக இருக்குல்ல. அதோட எப்படி இருக்கு பாருங்க உடம்பு பேட்டர்ன். கண்ணு நம்ம கை வச்சு பார்ப்போமா? அது கண்ணுக்கிட்ட இருங்க பார்ப்போம். இருங்க இருங்க இருங்க, அப்படியே இருங்க. என்ன பண்ணி பார்ப்போமா? அது அங்கே போகுது. முதல்ல நம்ம விரலை கொண்டு போவோம் கிட்டக்க. அங்கே பாருங்க. ஐ ஐயோ, எப்படி அதுக்கு உணர்ச்சி இருக்குது பாருங்க. அப்போ அந்த இடத்துல போகாது. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இப்போ இது என்ன பண்ணுதுன்னா, பக்கத்தில் இருக்க அட்டைப்பூச்சிக்கிட்டே போகுது. அது ரெண்டுக்கும் எப்படி இன்ட்ராக்ஷன் இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே கிட்டக்க போகுது, கிட்டக்க போகுது. அதை போய் டச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அட்டைப்பூச்சிக்கும் அதுக்கும். ஆனால் அது பாடி ஸ்மெல் இருக்கும், அதனால் அது திரும்பிடுதுன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு ஆள் இருக்கார் சொல்லிட்டு திரும்புதா இல்லை அதை கிட்ட போகுதான்னு பார்ப்போம். இருங்க, கொஞ்சம் ஜூம் இன் பண்ணிக்கலாம். கிட்ட போகுது, கிட்ட போகுது. அது மேலே பட்டுடுச்சு. மறுபடியும் போகுது. ஆ பாருங்க, ஆ பாருங்க, ஃப்ரெண்ட்ஷிப். போய் பார்க்குறது யார் இது? ஆனால் இங்கே ஒரு உயிரினம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்குது. என்ன பண்ணுறது? எழுப்பி பார்ப்போமா? இவன் எந்த இனத்தை சேர்ந்தவன் அப்படின்னு பார்க்குது. ஓ, அட்டைப்பூச்சியா? சரி, நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்ட்டு டேக் டைவர்ஷன் சொல்லிட்டு திரும்பி போகிறாப்புல. ஓகே, போட்டோம். அப்படியே நம்மளும் இந்த லைவை முடிச்சு. நன்றி, வணக்கம், பாய். ஓகே ஓகே ஓகே, மறுபடியும் மேலே வந்துடலாம். இதுதான் இயற்கை காட்சி. இதில் வந்து தேவையில்லாத கிளை செடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இருக்கணும், அதுவும் இருக்கணும். நம்மளுக்கு தேவையான செடிகளையும் போட்டுக்கணும். மீன் கொத்தி வந்திருக்காப்புல அப்படின்னு என்ன அர்த்தம்னா மீன் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.